ரசூலை பற்றி புகழ் பாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சபையை இங்கே ஏற்படுத்தி இருக்கிறார்கள். எங்கெல்லாம் அல்லாஹையும் ரசூலையும் பற்றி சொல்லப்படுகிறதோ அங்கே ரஹ்மத்துடைய மலக்குகள் இறங்குகிறார்கள். மாமலஅ கௌமுன் மஜ்லிஸன் யத்குரூனல்லாஹ ஃபீஹி, எந்த ஒரு கூட்டத்திலே, எந்த ஒரு சபையிலே, எந்த ஒரு ஒன்று கூடுதலிலே அல்லாஹ்வை பற்றி சிக்கர் செய்யப்படுகிறதோ, குர்ஆனுடைய வார்த்தைகள் சொல்லப்படுகிறதோ, இல்லா ஹஃபத் அலைஹிமுல் மலாயிகா, அந்த இடத்தை மலக்குமார்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். வதக்கரல்லாஹு ஃபீமன் இன்தஹு, மேலும் அல்லாஹ் அவர்களை பற்றி தன்னோடு இருக்கக்கூடிய அந்த மலக்குமார்களும் பெருமையாக பேசுகிறான். பாருங்கள் எங்கள் அடியார்களை, ரத்தம் சிந்துவார்கள், பூமியிலே குழப்பம் விளைவிப்பார்கள் என்று சொன்னீர்களே, நான் அவர்களை படைக்கும் பொழுது இப்ப என்ன செய்யறாங்க பாருங்கள், எப்படி என்னை பற்றி பேசுகிறார்கள், புகழ்கிறார்கள், என்னை துதிக்கிறார்கள், அதை நீங்கள் சென்று பாருங்கள் என்று மலக்குகளை அனுப்புகிறான். அந்த ஒரு சிறப்பான சபையிலே நாம் அல்லாஹ் ரசூலுடைய அந்த புகழை, அந்த உயர்வை நாம் பாடும் பொழுது இன்னும் நம்முடைய உள்ளத்திற்கு அருமருந்தாக, நம்முடைய வாழ்க்கைக்கு செழிப்பை தரக்கூடியதாக, நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ் ரசூலுடைய முஹப்பத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. கண்ணியத்திற்குரிய மூத்த ஆலிம் பெருந்தகை, எங்களுடைய உயர்ந்த ஆன்மீக ஆசான் ஓஎம் ஹதரத் கிபிலா தாமத் பரக்காத்துல் ஆலியா அவர்களை மணமக்கள் குடும்பத்தார் சார்பாக வருக வருக என மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம்.